தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெற்றபோது அவருக்கு இடப்பட்ட பெயர் என்ன? ஏ இஸ்ரவேல், பி இஸ்மவேல், சி இம்மானுவேல், டி யோவேல். இதற்கான சரியான விடை சி இம்மானுவேல் என்று பெயரிடப்பட்டது. நாசரேத்தில் அவர் வந்து வாசம் பண்ணினதால் தீர்க்கதரிசிகளால் என்னவென்று உரைக்கப்பட்டது? ஏ நசரேயன், பி கிறிஸ்து, சி இயேசு, டி இரட்சகர். இதற்கான சரியான விடை ஏ நசரேயன் என்று உரைக்கப்பட்டது. உன் இனத்தாளாகிய எலிசபெத்துக்கு இது ஆறாம் மாதம் என தூதன் யாரிடம் சொன்னான்? ஏ மார்த்தாளிடம், பி மரியாளிடம், சி ஏரோதியாளிடம், டி சப்பீராளிடம். இதற்கான சரியான விடை பி மரியாளிடம் சொன்னான். நற்செய்தி சொல்ல வந்த தூதர்களை பார்த்து மேய்ப்பர்கள் எதை கண்டு பயந்தார்கள்? ஏ மகிமை பிரகாசத்தை, பி வெளிச்சத்தை, சி ஒளியை, டி மகிமையை. இதற்கான சரியான விடை ஏ மகிமை பிரகாசத்தை கண்டு பயந்தார்கள். கிறிஸ்து எந்த ஊரிலிருந்து வருவார் என வேத வாக்கியத்தில் சொல்லப்பட்டிருந்தது? A Israel, B Jerusalem, C Egypt, D Bethlehem. இதற்கான சரியான விடை டி பெத்லகேமில் இருந்து. சத்திரத்திலே இடம் இல்லாதனால் மரியாள் பிள்ளையை எங்கே கிடத்தினாள்? ஏ திண்ணையில், பி முன்னணையில், சி கட்டிலில், டி தொட்டிலில். இதற்கான சரியான விடை பி முன்னணையில் கிடத்தினாள். பிள்ளை இருந்த இடம் வரைக்கும் சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டியது எது? ஏ மேகஸ்தம்பம், பி அக்னிஸ்தம்பம், சி நட்சத்திரம், டி விளக்கு.
இதற்கான சரியான விடை சி நட்சத்திரம் வழிகாட்டியது. கர்த்தருடைய கிறிஸ்துவை காணும் முன்னே மரிக்க மாட்டாய் என யாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது? ஏ யோவானுக்கு, பி பேதுருவுக்கு, சி அன்னாளுக்கு, டி சிமியோனுக்கு. இதற்கான சரியான விடை டி சிமியோனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இயேசு பிறந்தபோது இரண்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை கொலை செய்ய நினைத்த ராஜா யார்? ஏ அர்கெலாயு, பி ஏரோது, சி கொர்னேலியு, டி பர்திமேயு. இதற்கான சரியான விடை பி ஏரோது ராஜா. பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எந்த ஊருக்கு ஓடி போகும்படி தூதன் யோசேப்பிடம் சொன்னான்? ஏ இஸ்ரேலுக்கு, பி பெத்லகேமுக்கு, சி எகிப்துக்கு, டி பாலஸ்தீனத்துக்கு. இதற்கான சரியான விடை சி எகிப்துக்கு. மரியாளின் வாழ்த்துதலை கேட்டபொழுது எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த பிள்ளை என்ன செய்தது? ஏ துள்ளிற்று, பி பயந்தது, சி அசைந்தது, டி பேசியது. இதற்கான சரியான விடை ஏ துள்ளிற்று. இயேசு ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் விருத்தி அடைந்தார் என்னும் வசனம் உள்ள வேத பகுதி எது? ஏ யோவான், பி மத்தேயு, சி லூக்கா, டி ரோமர். இதற்கான சரியான விடை சி லூக்கா புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது.